ஏண்டா நீ பார்த்து உச்சாரா போறதில்ல?
உஷாரா தான் போனேன், புடிக்கிட்டு அடிச்சு விட்டான்.
என்னங்க பண்றது?
காதலுக்குதே அதைத்தான் கூட உனக்கு அந்தாடி என்ன வேணுமாலும் செய்யறேன். ஒரு பஸ் வித்தா போதும்.
ஒரே பஸ்,
ஒரே பஸ் வித்தா போதும் உனக்கு. ஒரு பஸ் வித்தா போதும்பா.
பஸ்ஸுக்காரன் காதல கேட்டா அடிச்சு விடுவான்டா.
டேய், நான் இந்த பஸ் தான் சொன்னேன்.
நம்மளால அடி வாங்க முடியாது.
கலட்டு கலட்டு கலட்டுடி செல்லம். ஓ, சீக்கிரம் நம்ம இடத்துக்கு போலானே.
சரத்தை கொண்டு போய் அடி வாங்கிட்டு
சீர்காழியில போய் பாத்தீங்கன்னா அந்த தேர் ஓட்டத்தையும் சீர்காழியில அந்த தேர் ஓட்டத்தை அந்த விழா
இந்தாங்க. ஏங்க மெத்த பெரிய பெரிய மெத்த தானே?
நாம ரெண்டு பேர் படுக்கிறது மட்டும் அப்படியே ஸ்ப்ரிங் மெத்த தான்
இருக்குது இருக்குது இருக்குது.
4 அடுக்கு மெத்த.
பெரிய பெரிய முதலாளிலாம் வாங்கி போட்டுருக்காங்க.
அப்படி சொல்லு. சீர்காழியில மட்டும் 10 மெத்த, 1 2 அல்ல
ஏன் மீதியா இருக்கு?
நம்மளுது.
ஒரு வீதியில நத்த சொல்லிட்டாலும் 10 பத்தா இருக்கு.
டேய், மரியாதையா சொல்றேன், இதாவது கருத்தா வித்துட்டு வந்துட்டாரு. அப்புறம் கொட்டேஷன் கொடுத்துருவேன்.
கரெக்டா கொண்டாந்துறேங்க, நான் கரெக்டா கொண்டாந்துறேன்.
கொண்டாட கூட நீயே சேஃப்டி பண்ணிக்காத.
சரி, அப்படிலாம் இல்லை. நான் என்ன
எத்தனை வச்சு ஏமாறுவான்.
அங்க போய் போட்டுருவாங்க ஐயா.
அங்க போய் உனக்கு என்னடி இல்ல. என்னடா அது
போச்சு, அதுவும் போச்சு.
விளையாட்டு பண்றியா இல்ல வேதனை பண்றியா?
இந்த பச்சாய்க்கு பார்த்தா புள்ளிக்கிட்டு போயிட்டேன்.
போடா பைத்தியக்காரன். பெண்ணே அழகு, என் அற்புத கனியே, இந்த திருடனை நம்பினா நம்ம உருப்பட மாட்டோம்.
ஏங்க இன்னொன்று செய்யலாமா?
ரயில் வந்துகிட்டு இருக்கும், திருட்டு ரயில் ஏறிக்கலாம்.
போக போக ஏறுங்க, போக போக ஏறுங்க.
நம்ம இடம் போய் சேர்ந்துக்கலாம். ரயில் ஏறிக்கிட்டா ரயில்காரன் பார்த்தான்னு வச்சுக்க, என் மூஞ்ச பார்த்தான்னு வச்சுக்கா, ஆஹா இப்படியாப்பட்ட கடவுள் இப்படி வந்து ஏறாரு அப்படி பாரு, அப்படி மெதுவா போவான். என்னை பார்த்தாவே
உடனே தள்ளி விட்டுருவான்.
பைத்தியக்காரா, உன்னை என்ன நீ இன்னும் நாயத்துல வந்து உள்ள பூந்துருக்கிற.
வார
நான் மட்டும் ஏறிக்கிட்டோம்னு வச்சுக்கா, அங்க போய் இறங்குனதும்
என்னங்க திருட்டு ரயில் ஏறலாங்கிறீங்க?
இல்ல இல்ல,
கக்குச்சுரும்புல விட்டீங்க ஒண்டிக்கிங்க.
அந்த ரயிலு நான் வாங்கி விட்ட ரயில், எங்க பாட்டு வாங்கி விட்ட ரயில் அது.
நானும் இவனும் போன வாரம் வந்தோம். கக்குச்சுரும்புக்கு செக்கிங் வரும்போது தான் உள்ள இறங்கிட்டான்.
யார ஓடி பையனை.
ஏங்க
தேவி
தண்டவாளம் நீ போட்டதா?
தண்டவாளம் எங்க முப்பாட்டம் போட்டது, ரயிலு எங்க பாட்டை வாங்கி விட்டது.
ஆனா நீ ஒன்னும் போடல.
ஏ, அது என் சொத்துடா, வாரிசு நானே.
ஏண்டா டே, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொத்தை எவனா நம்புறது? உங்க அம்மாட்டு சொத்தாடாது.
டேய்
அங்க அடிச்சு ரயில்ல அடிச்சு சத்தாவே கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துரு. எங்கடா புண்டை வச்சு காட்டுறது?
இவன் பேச கேட்கிறியா, என் பேச அப்புறம் போயிருவேன் நானு.
ஐயோ தாங்க பாரு. சரி அப்படித்தான் போலாம். எப்படி
இது நியாயம்.
அப்படித்தான் போலாம். அங்க போனது எனக்கு எல்லாம் பண்ணி பண்ணோம்.
அடி சத்தியமா
சந்து சந்தா பண்றாங்கிறாங்க.
அது சந்தில
ஏங்க ஊடு இல்லையா சந்து சந்தா பண்றாங்கண்ணா.
அட இல்ல, அவன் என்ன சொல்றான், மேல இருந்து மூக்கு எங்கெங்க ஓட்டுக்குதா, நான் எதை கழட்டேன்னா அங்க அந்த ஓட்டையில சுத்தமா போட்டு விட்டுறேன்.
பூரா ஓட்டையே சிமெண்ட் வச்சு அடைச்சு போடுறான்.
ஏடா காதல சும்மா இருக்குதா ஓட்டை, மூக்குல சும்மா இருக்குதா ஓட்டை, ஒட்டி வேணாம், நான் எது எது கழட்டினா அதெல்லாம் போட்டு விட்டுறேன்.
ஆமா அது சரி.
சரி மொத்தத்துல ஏறு ரயில் போலாம்.
ஏறுங்கடா திருட்டு ரயிலு.
ரயிலே எங்க பாட்டு இருந்துங்கிற திருட்டு ரயிலுங்கிற.
ஏறி அவங்கிட்ட சக்கரி ஏறுங்கடா.
சரி என்னை கொண்டுகிட்டு போறேன்னு வச்சுக்க, என்னை எப்படி வச்சுக்கிட்டு இருப்ப?
சரி உன்னையா அடிப்பாவி அடி சண்டாளி, இந்த வெய்ய முகம் இருக்குதே வெய்ய முகம், அந்த வெய்ய முகமே உன் மேல அடிக்க கூடாது.
பாரு என்னமோ சொல்றீங்க.
மேல அடிக்காத.
போய் பார்த்தா தானே தெரியும். இந்த என்னுடைய மெத்தையில நான் ஒரு புதுசா எனக்கு மட்டும் வருங்கால மனைக்குன்னு ஒரு மெத்தை கட்டி வச்சிருக்கிறேன் பில்டிங்.
எங்க அந்த மெத்தில நம்ம நண்பர் இருந்துக்கலாங்க.
இத கேளு, அந்த பில்டிங்குமே அந்த மெத்தையில ஸ்ப்ரீ மெத்தையில படுத்து மல்லாந்து பாத்தினா சந்திர சூரியன் எல்லாம் அப்படியே தெரிவாங்க.
ஓ கண்ணாடி
என்ன கண்ணாடியா அவ்வளவு அளவுக்கு ஓட்டம்.
கண்ணாடி மாளிகை,
சந்திர சூரியனை பாக்குறானா
கண்ணாடி கண்ணாடி மாளிகை, கண்ணாடி மாளிகை.
அப்படின்னா
ஓட்டத்தால.
கண்ணா யாரை பார்த்து நான் சொல்றேன் நீ? டேய், அது நீயும் உங்க அப்பன் கட்டி விட்ட சாலையில இருக்கிற பொண்ணு. உனக்கு வீடு கட்டணும்னு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
உங்க அப்பன் கட்டி விட்ட சாலையில இருக்கிற புண்டை நீ, உனக்கு என்ன தெரியும்?
அது சரி.
போடுறா. நான் மாளிகை கண்ணாடி மாளிகை எனக்கு உனக்கு கட்டி வச்சுக்கிறேன். ஆமாயா, யாராயா ஊங்கிறது? சத்தியமால ஆமாங்கிறதுல.
சரிதான், இவங்கிட்ட பேசிட்டு இருக்காத. அதாவது என்ன கண்கலமா வச்சுக்கணும்.
ஆமா, கண்கலங்காமா அப்படின்னா என்ன?
சரி யாரு
அதுனா எனக்கு என்னன்னே தெரியாது.
அழுவாத வச்சிருக்கணுங்கிற எஸ்டிமேட் போடுற.
அப்படியா? என் உயிர் இந்த இதயமே உனக்கு தான்.
எங்க நீயே தான் நானும் நானே தாங்க.
ஆமா, சரி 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 சரி, நான் மட்டும்தான் கண்ணு இப்படி இறுக்கி மூடுன்னு வச்சுக்க.
எந்த பொம்பளைங்களும் பார்க்க கூடாது.
இதோட எத்தனை ஓட்டம் எடுத்திருக்கிறானோ. சரி ஏறுங்க ஏறுங்க.
போலாமா? அடி திண்டி வானத்தை விட்டு நாம சீர்காழி போகும் பெண்ணே, அடி சீர்காழி போன பின்னே
இதா
அதேபா
சரிங்க.
ஏன் கண்ணு அங்க சிதம்பரம் போவ பெண்ணே. இதே சிதம்பரம் சிதம்பரம், ஐயோ சிதம்பரம் விட்டு போன. ஐயோ கும்பகோணம் போவ பெண்ணே.
ஒரு நாள் எங்க வீட்டுக்காரன் இப்படி ட்ரெயின்ல ஏத்திருப்பானா?
பத்தியா
ஒரு நாள் இப்படி ட்ரெயின்ல ஏத்திருப்பானாங்கிறேன்.
இந்த ட்ரெயின்ல வரும்போது தஞ்சாவூர் இருக்குது, தஞ்சாவூர் அங்க பத்தி எப்படி அழகு, அந்த தஞ்சாவூர் கோயில் என்ன அழகா இருந்தது.
ஆமா. அடோ சாமி, அட அவன் பட்டி காட்டாங்க, அவன் பட்டி காட்டான் முட்டாய் கடை காத்த மாதிரி அவன் பட்டி காட்டிலேயே தான் சுத்திக்கிட்டு திரியிறான்.
அது அந்த கும்பகோணம்
ஒரு நாள் ஒரு டவுனு காட்டி இருக்க மாட்டான், ஒரு நாள் ரயில்ல ஏறி இருக்க மாட்டேன்.
அந்த
எப்படி சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு
அப்படி குலுங்காத ரயில் பத்தியா வந்ததே தெரியல.
ஐயோ சாமி. ஆமா, இது ரயில் விட்டு இறங்கணும். சரி வாங்க, நம்ம மெத்தைக்கு போலாம்.
இரு இங்க வா, அங்க தெரியுது அந்த மெத்தை, அந்த சரிதில் இருக்கிறது நம்ம மெத்தை தான்.
ஆமா சரி
ஆனா அவங்களுக்கு மாச கணக்குல வாடகைக்கு விட்டுருக்கிறேன். அவங்க குழந்தை மக்கள் குட்டியோட இருப்பாங்க.
சரி.
நம்ம திடீர்னு போய் எடுனா எந்திரிப்பாங்களா?
என்ன சொல்ற?
ஆமாம் பெண்ணு, நல்லா நீயே யோசிச்சு பாரு.
வாடகை விட்டா எந்திரிக்க மாட்டாங்களா?
ஏமா எந்திரிப்பாங்க. ஒரு மாசம் கழிச்சு நாங்க இப்ப சொல்லி வச்சோம்னா ஒரு மாசம் கழிச்சு எந்திரிச்சுக்குவாங்க. நாம போய் ஜாலியா இருந்துக்கலாம். திடீர்னு போய் எந்திரிங்கன்னா எங்க அந்த மக்கு குட்டிகளை எடுத்துட்டு போவாங்க?
பாவங்க, பாவம் தாங்க.
அது பாவமா இல்லையா? என்னை விட உனக்கு ரொம்ப அறிவு. அதனால இந்த இது என்னது ஆவரங்காடு.
ஆவராங்காடு
இந்த ஆவரங்காட்டுல அது பக்கமே மெத்த அருகில. அப்புறம் எந்திரினா எந்திரிச்சு போனதுல அவுக்குன்னு போய் உள்ள போந்துக்கலாம் பாரு. அதனால
எப்படி லவ்க்குன்னு போய்
உள்ள பூந்துக்கிறது
ஒரு மழை வந்துச்சு, அப்ப லவுக்குன்னு போய் நம்ம மெத்தன உள்ள போந்துக்கலாம்.
அந்த அல்லையில
எந்த அல்லையில
குடிக்க சன்னல் மாதிரி வச்சுக்கிறாங்களே செல்ஃபு, அதில்
ஓ உன்னை யாரா வர சொன்னது? அதனால இந்த ஆவரங்காட்டுல சின்ன சின்ன ஒரு பந்தில் போட்டு அதடியில பரணை போட்டு,
எங்க இந்த வெயில்ல ஒரு மாசம் தனி இல்லாம எப்படி தனிமையா இருக்க முடியும்?
இது வெயிலா, இது நம்ம மெத்த இல்ல.
ஏ இப்ப போய் எழுப்பிடுங்க, போகட்டும்.
ஆறு விடுவா.
யாரு
என்ன சொல்ற?
ஆறாயா விடுவா, மழை வந்தா ஒண்டலாம்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இது நம்ம மெத்த மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கா, ஐயோ மெத்த ஓனர் இங்க இருக்கிறாரா, வாங்க வாங்க நம்மள கூப்பிடுவாங்க, உள்ள போயிடலாம்.
ஏன் அங்க இருக்கிறீங்க, வந்து இப்படி ஓரமா நின்னுங்கம்பாங்க.
அதனால மாசம் வந்தா தான்
அது மனுஷன் அதை கொள்ள வந்து சொல்லுவான்,
அவங்கள வெளியே அனுப்பிச்சு விட்டு நாம போய் தங்கிக்கலாம்.
இப்ப எந்திரிக்க மாட்டாங்களாம்.
எந்திரிக்காது.
சரி விடு,
பந்தல்
பெண்ணே பெண்ணே,
மெதுவா ஒரு மாசம் கழிச்சு எழுந்துரும்.
பந்தல் பந்தல் போட்டு தேண்டுங்க.
அதாவது நாம போய் இப்ப எந்திரிக்க சொல்லணும்னு வச்சுக்கா, அவங்க போயிடுவாங்க. வாடகை வீணா போகுது இல்ல,
ஆமா, காசு வருது இல்ல,
வரும் காசு வரும்,
அதை நினைச்சு பாரு.
காசு வருது இல்ல, வாடகை வருது இல்ல.
வரும் வரும்.
ஏன் நாம இந்த பரணைக்கு அடியில் நாம இருந்தா பணம் வந்துச்சுன்னு வச்சுக்க, நமக்கு தான் சொத்து,
காசியே கண்ணால் பார்க்க மாட்டேங்க.
உன்னை அறிவே அறிவுங்க.
நாம படிக்கிற பிள்ளைங்களுக்கு.
கரெக்ட்.
பாரு என்னென்னமா
அதாவது இந்த ஆபராங்காட்டுல அதாவது பரண்டு போட்டு ஒரு தங்கிருக்கலாங்கிற
ஆமா, ஒரு கொஞ்ச நாளைக்கு தான். கொஞ்சம்
அவ்வளோ
என்னது
ஜன நின்று போச்சாட்டுங்குதுப்பா. வெள்ளை ஓக்காலம்.
என்னது?
டாக்டர் சீக்கிரம் கூட்டிட்டு வா.
டாக்டர் கூப்பிட்டு
ஹலோ ஹலோ, யாரு?
நான் தான் டாக்டர் எம்பிபிஎஸ்.
எம்பி வாங்க, உடனே வாங்க. பிரசவ கேஸ்
வணக்கம், என்ன விஷயம்?
ஐயா, நாங்க வந்து என் மனைவி நானு கூப்பிட்டு வந்தாங்க. திடீர்னு வாந்திடுது, செக்அப் பண்ணுங்க.
ஏய், என்ன இங்க கை வைக்கிற?
இங்க ஏன் கை வைக்கிற?
ஏய் எம்பிபிஎஸ் வேலை இல்லாதே பணத்தை கொட்டி படிக்கிறேன். நவரக்கூடாது. போ, இன்னைக்கு வெளியே வெளியே போகணும்.
சரிப்பா.
என்ன வேலை?
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏய், இங்க வைக்காதீங்க.
இதய துடிப்பு தெரியும். டாக்டர் கைப்படாத இடமே பேசக்கூடாது.
அவங்க வச்சு நீட்டா.
அண்டர்ஸ்டாண்ட்? 1 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கல்யாணம் பண்ணாலும் டாக்டர் தான் கை வைப்பான்.
எங்க கை வைக்கிற?
இந்த துடிப்பு அங்கத்தான் தெரியும்.
ஏய்
சென நின்று போச்சுப்பா.
என்னப்பா?
அடி சண்டாளி எப்படி சென நின்று குழந்தை பெற்று விட்டா. அவனும் ஒரு ஐவாய்க்கு புண்டை. ஏதோ உங்க கையில 1 ரூபா 5 ரூபா 10 ரூபா தர்மம் செய்தா நன்மையாகும். காசு போட்டு உக்காரணும், கூத்து இருக்குது. இந்த பையனுக்கு பட்டம் கட்டணும்.
அம்மா, நீங்க மக்களே,
இந்த பையனுக்கு பட்டம் கட்டணும்.
அம்மா பெத்த மாதிரி அம்மா நீங்க பால் காசு பாத போடுங்கம்மா.
அப்படி உள்ள பூந்து வா. அவன் எழுப்பாத, அப்படி உள்ள பூந்து வா. இங்க இருந்தீங்கன்னா ஜனம் இருந்தா போயிடுவாங்க. கதை இருக்குதுங்க. உள்ள பூந்து வா.
அம்மாடிய புன்னகிரி.
உள்ள போயிரு, நான் பயணம்.
இருந்துட்டீங்கன்னா கதை போயிடும்.
கோவிந்தா பக்தர்களை கருதிலனே பின்ன மரங்கள் ஏறினான். என் ஹரி கோவிந்தா பக்தர்களை கருதிலனே அடி நீ பம்பாரம் போலாம். என் ஹரி கோவிந்தா அடினே பம்பாரம் போலாம். ஆனாம் யாருங்க நண்பா, இச்சபை முன்னிட்டு வந்திருக்கிற பொழுது என்னை யார் என்று உமக்கு தெரியுதா என்ன?
நான் இங்கே மகாராஜா வந்திருக்கிற பொழுது அடியேன்னு சொன்னால் தெரியுங்க.
என் பெயர் என்ன?
உங்க பெயர் என்ன?
எக்குலத்தைச் சேர்ந்தவன்?
எக்குலத்தை சேர்ந்தவர்?
எட சித்திரவாடி தீலம் நான் அப்பு சட்டி பழனி நானே.
ஓய், நான் இங்க பாருங்க, இதான வேணாம். அண்ணா, இந்த பக்கம் போயிடலாம்.
ரத்தின பாணிகள் சொன்னான். அப்ப சட்டி பழனிதான். நண்பா, என் பெயர் அப்பு செட்டி.
மகாராஜா, உங்க பெயர் என்ன? அடாடா, உங்க பெயரும் அப்பு சட்டி. உன் பெயரும் அப்பு சட்டியாக இருந்தாலும் உங்க பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
இருப்பினும் என்னை பெற்ற தாய்
தாய் தந்தை யாரு?
10 மாதம் தான் சுமந்து சுமந்து என பகுடனே ஈன்ற மாதம் தாய் முந்தி நல்லா தவகிடந்து தவகிடந்து என 10 மாதம். நண்பா, என ஈன்ற தாய்.
மகாராஜா, என்ற தாய் யாருங்க?
நம்ம விடிய காலத்தை ஒரு ஓத்துறியா?
வந்துருச்சு.